فقد قال الله تبارك وتعالى في كلامه المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. كنتم خير أمة أخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنكر وتؤمنون بالله. صدق الله العظيم وبلغنا رسوله النبي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாக. கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள் மீதும் சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், நல்லோர்கள், உலமா பெருமக்கள், குறிப்பாக இந்த ஜுமாக்கு வரக்கூடிய மக்கள், நம் எல்லோரும் மீது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலாவினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய பாக்கியம் பெற்ற இந்த உம்மத்தை பார்த்து இறைவன் சிறந்த சமுதாயம் என்று சொல்கிறான். ஹைரு உம்மா, சிறந்த சமுதாயமாய் இந்த உம்மத்தை, இந்த மக்கள் உய்வும் உயர்வும் பெறுவதற்கு காரணங்களையும் திருக்குர்ஆன் சொல்லுகிறது. அவர்கள் தீமையான காரியங்களிலிருந்து மக்களுக்கு தடுப்பார்கள், நன்மையான காரியங்கள் மக்களுக்கு சொல்லுவார்கள், அழைப்பார்கள், மக்களுக்கு நன்மையின் பக்கம் அழைப்பார்கள் என்று இந்த உம்மத்தினுடைய ஓய்வும் உயர்வும் குர்ஆன் சொல்லித் தருகிறது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, நன்மை ஏவுகிறது, தீமை தடுக்கிறது மார்க்கத்தினுடைய அடிப்படையான விஷயங்களில் ஒன்று. ஒரு கண்ணுக்கு முன்னால் நடைபெறுகிற அநீதத்தை தட்டி கேட்கவில்லையானால், தடுக்கவில்லையானால் அதனுடைய பின் விளைவு பின்னால் இந்த சமூகம் சந்திக்கும் என்று ஹதீஸும் குர்ஆனும் நமக்கு எச்சரிக்கிறது.
சமுதாயத்தில் ஒரு தவறு நடக்கும் பொழுது ஒவ்வொருவர் மீது கடமை, ஒவ்வொருவர் மீது ஒரு கட்டாய கடமை. அந்த தவறை தடுப்பது, அந்த தவறு நடக்காமல் அவர் பார்த்துக் கொள்வது, தட்டி கேட்பது, நீங்கள் ஏன் இப்படி செய்கிறீர்கள் என்று கேள்வி கேட்பது ஒவ்வொரு முஸ்லிம்கள் மாத்திரமல்ல, இந்த உலகத்தில் வாழுகிற ஒவ்வொரு மனிதர்கள் மீது கடமை. துனியாவில் எங்கேயும் எந்த திசையிலும் எந்த ஊரிலும் எந்த நாட்டிலும் ஒரு தவறு நடந்தாலும் அந்த தவறு தட்டி கேட்பது அதுதான் ஒரு மனிதாபிமானம், அதுதான் ஒரு மனிதனினுடைய கட்டாய கடமை. இந்த உலகத்தில் நன்மை ஏவுகிற விஷயத்தில் பல பேரை நாம் பார்க்கிறோம். நன்மையின் பக்கம் அழைக்கக்கூடிய கூட்டம் நாம் நிறைய பார்க்கிறோம். நீங்கள் நன்மையான காரியங்கள் செய்யுங்கள், நன்மையின் பக்கம் வாருங்கள் என்று அழைக்கக்கூடிய கூட்டம். ஆனால் ஒரு தீமை தடுப்பது, ஒரு தீமை நடக்காமல் இருப்பதற்கு எந்த முயற்சியும் இல்லை. அந்த கூட்டமும் இந்த உலகத்தில் ரொம்ப குறைவு. தடுக்கக்கூடிய கூட்டம் இந்த உலகத்தில் குறைவு. நாளுக்கு நாள் அது குறைகிறது, குறைகிறார்கள் மக்கள் என்று நாம் ஒரு வருத்தத்தோடு சிந்திக்கக்கூடிய விஷயம். தீமைகளோடு சமரசம் செய்து கொள்ள முடியாது. தீமையான காரியங்களோடு நாம் அந்த பயணம் போக முடியாது. தீமையை பொறுத்து கொள்ள முடியாது. தீமை நடக்கும் பொழுது நம்முடைய உள்ளத்தில் இருந்து ஒரு பொங்கி வரக்கூடிய ஒரு வேகம் ஒவ்வொரு மனிதனிடம் இருக்க வேண்டும். திர்மிதி ஷரீஃபில் ஒரு ஹதீஸ், அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஹதீஸ் அறிவிக்கிறார்கள். மக்கள் ஒரு அநியாயக்காரனை பார்த்து விட்டால் அந்த மக்கள் அந்த அநியாயக்காரனை பிடித்து தட்டி கேட்கவில்லையானால் அதனுடைய பாதிப்பு, அதனுடைய பின்விளைவு இந்த சமூகம் சந்தித்துதான் ஆக வேண்டும். தவறு செய்தவர்கள் மீது மாத்திரம் அல்லாஹ்வினுடைய வேதனை வராது. யாரெல்லாம் தட்டி கேட்காமல் இருந்தார்களோ, தட்டி கேட்கக்கூடிய கூட்டம் விலகி இருந்தார்களோ அந்த கூட்டம் சேர்ந்து அல்லாஹ்வினுடைய வேதனைக்கு ஆளாகி விடுவார்கள். அல்லாஹ்வினுடைய வேதனை ஒட்டுமொத்தமாக சமுதாயத்தின் மீது பாயும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஹதீஸ் பதிவிக்கிறார்கள்.
பொதுவாக ஒரு முஸ்லிமினுடைய உள்ளத்தில் மார்க்கத்திற்கு புறம்பான செயல்களை பார்க்கும் பொழுது உள்ளே இருந்து பொங்க வேண்டும், அந்த வேகம் உள்ளே இருந்து வர வேண்டும். அதற்கு தீமையின் போது பொங்கி எழுத்தல் என்று பெயர், அறச்சீற்றம் என்று பெயர். அந்த அறச்சீற்றம் இல்லாத மோமினுடைய ஈமான் குறையுடையது என்று மார்க்கம் சொல்லித் தருகிறது. ஒரு அறச்சீற்றம் இல்லாத மோமினுடைய உள்ளத்தில் அல்லாஹ்வினுடைய பக்தியும் அல்லாஹ்வினுடைய பயமும் ரொம்ப குறைவு, ஈமான் குறைவுடையது என்று மார்க்கம் சொல்லுகிறது. ஒரு நமக்கு தெரியும் திருக்குரானினுடைய ஒரு நிகழ்வு நாம் பலமுறை கேள்விப்படுகிறோம், பல இடங்களில் நாம் கேள்விப்படுகிறோம். சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பாடம் படிப்பதற்காக ஒரு ஆசிரியரிடம் போவார்கள், ஹிசர் அலைஹிஸ்ஸலாமிடம். அந்த ஆசிரியர் போட்ட முதல் நிபந்தனை, எக்காரணத்துக் கொண்டு நான் செய்த எந்த செயல் இருந்தாலும் நீங்கள் கேள்வி கேட்கக்கூடாது, நான் எதை செய்தாலும் நீங்கள் எதிர் கேள்வி கேட்கக்கூடாது என்று முதல் நிபந்தனை ஆசிரியர் வைக்கிறார். சரி என்று ஒப்புக்கொண்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த ஆசிரியரோடு சேர்ந்து பயணம் போகிறார். சரி, கேட்க மாட்டேன், நீங்கள் எதை செய்தாலும் நீங்கள் என்ன பேசினாலும் நான் கேட்க மாட்டேன் என்று ஒப்புக்கொண்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த ஆசிரியரோடு அந்த பயணத்தை தொடங்குகிறார். ஆசிரியர் ஒரு கப்பலில் பயணம் போகிற அந்த கப்பலில் ஓட்டையிடுகிறார். அந்த ஓட்டையிடும் பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பேசாமல் இருக்க வேண்டும், கேள்வி கேட்காமல் இருக்க வேண்டும். மூசா அவர்களுடைய நினைவில் அந்த நிபந்தனை வந்திருக்க வேண்டும். ஆனால் எல்லாம் தாண்டி, இதையெல்லாம் தாண்டி மூசா அலைஹிஸ்ஸலாம் ஓட்டை போட்டு உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டார்கள், ஒரு மோசமான காரியம் செய்து விட்டீர்களே, நாங்கள் எல்லோரும் கப்பலில் இருக்கிறோம், நாம் எல்லோரும் அழிந்து போவதற்காக மூழ்கி போவதற்காக நீங்கள் கப்பலில் இப்படி ஓட்டை போட்டு விட்டீர்களே, மோசமான காரியம் செய்து விட்டீர்களே என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் உடனடியாக ஆசிரியரிடம் கேட்டார்கள். ஹத்தா இதா ரகிபா ஃபி ஸஃபீனதி கர்கஹா قال அخرقتها لتغرق அஹ்லஹா லகத் ஜீத ஷைஅன் உக்ரா. மோசமான காரியம் செய்து விட்டீர்களே, இந்த கடலில் நாம் எல்லோரும் மூழ்கி போவதற்காக இந்த கப்பலில் நீங்கள் ஓட்டை போட்டு விட்டீர்களே என்று கேட்பார்கள்.
அந்த இடத்தில் ஆசிரியர் சொல்லுவார்கள், ஆரம்பத்திலேயே சொன்னோமா இல்லையா, நீங்க கேள்வி கேட்கக்கூடாது, நான் எதை செய்தாலும் நீங்க கேள்வி கேட்கக்கூடாது. ஆரம்பத்திலேயே நான் ஒரு நிபந்தனை போட்டு தான் உங்களை சேர்த்து வைத்திருந்தேன். எங்களுக்கும் உங்களுக்கும் சரியா வராது, நீங்க என்னோடு பயணிக்க முடியாது, நீங்கள் போகலாம் அப்படின்னு சொல்லுவார்கள் அந்த ஆசிரியர். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மன்னிப்பு கேட்பார்கள், மன்னித்து விடுங்கள், இனிமேல் கேட்க மாட்டேன். அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய உள்ளத்தில, மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய நினைவில் அந்த விஷயம் இருந்தது. ஒரு ஒப்பந்தப்படிதான் நாம் சேர்ந்திருக்கிறோம், நாம் எதிர்கேள்வி கேட்கக்கூடாது. என்னுடைய ஆசிரியர் எதை செய்தாலும் அது ஒரு அர்த்தம் இல்லாத காரியம் இருக்கக்கூடாது, இருக்காது, அர்த்தத்துள்ள விஷயங்கள் தான் செய்வார்கள். என்னுடைய ஆசிரியர் எல்லாம் புரிகிறது, ஆனாலும் ஒரு கண்ணுக்கு முன்னால் தவறு, ஒரு கண்ணுக்கு முன்னால் நடைகிற ஒரு விஷயம் சரியில்லை என்று சொல்லும் பொழுது, என்று பார்க்கும் பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய உள்ளத்துல இருந்து ஒரு வேகம் வருகிறது. அந்த வேகம் தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு என்ன செய்கிறது, கேள்வி கேட்க வைக்கிறது. உடனடியாக கேட்டார்கள், நாங்கள் எல்லோரும் மூழ்கி போவதற்காக நீங்க இப்படி செய்து விட்டீர்களே. மன்னிப்பு கேட்கிறார்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம். மன்னிப்பு கேட்டுவிட்டு இனிமேல் கேள்வி கேட்க மாட்டேன் என்று இருவரும் பயணம் போகிறார்கள். ஒரு சிறுவனை கொலை செய்கிறார் ஆசிரியர். அல்லாஹ்வினுடைய உத்தரவு, அந்த சிறுவனை கொலை செய்ய வேண்டும் என்று அல்லாஹ்வினுடைய கட்டளை. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சிந்தனைக்கு இந்த நிபந்தனை வந்திருக்க வேண்டும். ஆனால் கொலை பார்த்த உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் மீண்டும் கேட்கிறார்கள், மானக்கேடான காரியம் செய்து விட்டீர்களே. அத்தக்துலூன நஃப்ஸன் قال أقتلت نفسا زكية بغير نفس لقد جئت شيئا نكرا. நீங்க மானக்கேடான காரியம் செய்து விட்டீர்களே, அந்த ஒரு சிறுவனை அநியாயம் நீங்க கொல்லுகிறீர்களே, இந்த சிறுவன் என்ன பாவம் செய்தான்? இந்த சிறுவனை நீங்க கொல்லும் பொழுது உங்களுடைய ஈரிழக்கம், உங்களுக்கு வந்து ஈரிழக்கம் இல்லையா? நீங்கள் ஏன் இப்படி செய்து விட்டீர்களே, ஏன் இப்படி செய்கிறீர்களே என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த இடத்தில் கேட்டார்கள். மீண்டும் அந்த ஆசிரியர் கேட்பார்கள், திரும்ப திரும்ப நீ குறுக்க கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கிற, சொல்லிக்கிட்டே இருக்கிற, எனக்கும் உங்களுக்கு செட் ஆகாது, என்னோடு பயணிக்க முடியாது. நான் செய்கிற விஷயம் நானாக செய்யலை, அல்லாஹ்வினுடைய உத்தரவு, இறைவனினுடைய கடமை, இறைவன் சொல்லுகிறான், நான் செய்கிறேன்.
நீங்க போலாம் அப்படி மறுபடியும் சொல்றாங்க ஆசிரியர், நீங்க போலாம், என்னோட நீங்க வரக்கூடாது, வராதீங்க. மறுபடியும் மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு மன்னிப்பு கேட்கிறாங்க. மன்னிப்பு கேட்டு விட்டு அந்த பயணம் மீண்டும் தொடங்குகிறது. ஒரு இடிந்து விழ போகிற ஒரு சுவரை ஆசிரியர் தூக்கி நிறுத்தி வைக்கிறார். நிறுத்தி வைத்து ஆசிரியர் சொல்லுகிறார்கள், வாங்க போலாம், நம்முடைய வேலை முடிஞ்சிருச்சு, போலாம். போகும் பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் மீண்டும் அந்த இடத்தில் கருத்து சொல்லாமல் கருத்து பேசாமல் இருக்க வேண்டும். கால லவ் ஷீத லத்தகத்த அலைஹி அஜரா, இந்த ஊர் மக்களினுடைய தான் இந்த சுவர், கூலி கேட்கலாமே, காசு பணம் கேட்கலாமே, நாம எல்லாம் சுவரை விழ போகிற சுவரை நிறுத்தி வைத்திருக்கிறோம், காசு கேட்டு அதுக்கு பிறகு போலாமே. இந்த இடத்துல ஆசிரியர் சொல்வார்கள், இனிமேல் பொறுத்துக்க முடியாது, நான் எதனால் அந்த கப்பலில் ஓட்டையிட்டேன், நான் எதனால் அந்த சிறுவனை கொலை செய்தேன், நான் எதனால் அந்த விழப்போகிற சுவரை தூக்கி வைத்தேன், இதனுடைய விளக்கம் நான் பிறகு சொல்லுகிறேன், பின்னால் உங்களை சொல்லுகிறேன். ஆனால் இப்போது மாணவர் ஆசிரியரினுடைய பயணம் ரத்து ஆகிறது. அதாவது நீங்களும் போகலாம், பைன ஃபிராக்கு பைனி ஒபைனிகா, நீங்களும் உன்னுடைய வேலையில் ஒளியில் போங்க, நானும் என்னுடைய வழியில போகிறேன், நீங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அந்த இடத்துல இருந்து பிரித்து வைக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சி சொல்லக்கூடிய நிறைய பாடங்களும் நிறைய படிப்பினைகள் இருந்தாலும் மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு செய்தி இந்த உலகத்திற்கு சொல்கிறார்கள். என்னதான் உள்ள இருக்கக்கூடிய கருத்து இருந்தாலும் கண்ணுக்கு முன்னால் பார்க்கும் பொழுது தவறாக தெரிந்தால், கண்ணுக்கு முன்னால் கண்ணால அது செய்கிற அந்த செயல் சரியில்லை என்று தெரிந்தால் உடனடியாக பதில் சொல்ல வேண்டும், உடனடியாக நாவு பிடித்து கேள்வி கேட்க வேண்டும். நீங்கள் ஏன் இப்படி செய்கிறீர்கள், எதற்காக இப்படி செய்கிறீர்கள் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த வரலாறு மூலமாக உலக மக்களுக்கு சொல்லித் தருகிறார்கள். எதுவாக இருந்தாலும் அது பின்னால் எவ்வளவு பெரிய விஷயம் இருந்தாலும் கண்ணுக்கு முன்னால் தவறு தெரியும் பொழுது உடனடியாக கேட்க வேண்டும். நல்ல காரியங்களை தடுப்பது மாபெரும் குற்றம். அதே சமயம் தீமையான காரியங்கள் பார்த்து மௌனமாக இருப்பது அதுவும் குற்றம். ஒரு நல்ல காரியம் எங்க ஒரு நல்ல காரியம் நடக்கிறது, நாம் முடிஞ்ச அளவு தடுத்து பார்ப்போம், பெரிய குற்றம். ஒரு தீமையான காரியம் நடந்து கொண்டு இருக்கிறது, நமக்கு எதற்கு வம்பு என்று விலகி போவது இதுவும் குற்றம். ஒரு முஸ்லிமினுடைய உள்ளத்தில் ஒரு வேகம் இருக்க வேண்டும். நன்மையான காரியங்கள் நடக்கும் பொழுது அந்த இடத்தில் போய் துணையாக நிற்பது, அதை ஊக்குவிப்பது, தீமையான காரியங்கள் நடக்கும் பொழுது அது தடுப்பது, ஏன் இப்படி செய்கிறீர்கள் என்று கேட்பது, ஒரு முஸ்லிமினுடைய உள்ளத்தில் இந்த தன்மை, மனப்பான்மை இருக்க வேண்டும். நாம் நிறைய முறை வரலாறு கேள்விப்படுகிறோம். பனு இஸ்ரவேலரினுடைய வரலாறு. அல்லாஹ் சபிக்கிறான் அந்த கூட்டத்தை. லுஇன அல்லதீன கஃபரு மின் பனி இஸ்ராயீல அலா மிஸ்லி. சனிக்கிழமை மீன் பிடிக்க கூடாது என்று அந்த கூட்டத்தின் மீது அல்லாஹ்வினுடைய உத்தரவு. சனிக்கிழமை அன்று மீன் பிடிக்க கூடாது. ஒரு மூன்று பிரிவாக மக்கள் இருந்தார்கள். இறைவனினுடைய உத்தரவு மீறி போய் மீன் பிடித்தது ஒரு கூட்டம். நீங்கள் போகாதீர்கள், போகக்கூடாது என்று தடுத்தது இன்னொரு கூட்டம். நமக்கு எதற்கு வம்பு என்று ஒதுங்கி இருந்தது இன்னொரு கூட்டம். இந்த நீண்ட வரலாற்றினுடைய கடைசியில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வரலாறு முடிக்கும் பொழுது அவன் சொல்வான், அல்லாஹ்வினுடைய வேதனை வரும் பொழுது தடுத்த அந்த கூட்டத்தை தவிர மௌனமாக இருந்த கூட்டமும் செய்த தவறு அந்த கூட்டமும் சேர்ந்து அழிந்து போனது. தடுத்த அந்த கூட்டம், அந்த கூட்டம் மாத்திரம்தான் தப்பித்தது. பாக்கியெல்லாம் செய்யக்கூடிய கூட்டமும் யாரெல்லாம் நமக்கு எதற்கு வம்பு என்று ஒதுங்கி போனார்களோ அவர்களும் சேர்ந்து அல்லாஹ்வினுடைய வேதனை, அல்லாஹ்வினுடைய அதாபில வந்து அழிந்து போனது என்று இந்த வரலாறு நமக்கு சொல்லித் தருகிறது. அந்த கூட்டத்தை போய் இந்த ஒதுங்கி போகக்கூடிய கூட்டம் போய் பேசினார்கள், நீங்கள் ஏன் அவர்களை தடுக்கிறீர்கள், எதற்கு நமக்கு இந்த வம்பு? லிம தஅமுதுன கௌமன், அந்த மக்களுக்கு போய் நீங்கள் ஏன் உபதேசம் செய்து கொண்டிருக்கிறீர்கள்? அல்லாஹ் முஹ்லிகுஹும் அவ் முஅத்திபுஹும் அஸாபன் ஷதீதா. ஒன்று அல்லாஹ் அந்த மக்களை அழிக்க போகிறான், அல்லது அல்லாஹ்வினுடைய வேதனை, அல்லாஹ் தன்னுடைய வேதனை தரப்போகிறான். நமக்கு எதற்கு வம்பு, நாம் நம்முடைய வேலை பார்த்து நாம் ஒதுங்கி போலாமே என்று அந்த கூட்டம் சொல்லும் பொழுது தடுக்கக்கூடிய அந்த கூட்டம் பதில் பேசினார்கள். காலு மஅதிரத்தன் இலா ரப்பிக்கும் வலஅல்லஹும் யன்திஹூன். ஒன்று அவர்கள் திருந்திக் கொள்வார்கள். செய்யக்கூடாது என்று சொல்லும் பொழுது, உபதேசம் செய்யும் பொழுது ஒன்று அவர்கள் திருந்திக் கொள்வார்கள், அல்லது அல்லாஹ்வினுடைய வேதனை வரும் பொழுது ரப்பிடத்தில் நாம் தப்பித்துக் கொள்ளலாம் என்று அந்த கூட்டம் பதில் சொன்னார்கள்.
அதே போலதான் இந்த வரலாறு நாம் பார்க்கிறோம். அல்லாஹ்வினுடைய வேதனை வரும் பொழுது, அல்லாஹ்வினுடைய அதாப் வரும் பொழுது அந்த கூட்டம் மாத்திரம்தான் தப்பித்தது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குரங்காய் உருவாக்கும் பொழுது அந்த மீன் பிடிக்கக்கூடிய அந்த கூட்டத்தை குரங்காய் உருவாக்கும் பொழுது இந்த கூட்டம் மாத்திரம்தான் நல்ல முறையில் ஹயாத்தாக மனிதனாக இருந்தார்கள். இந்த கூட்டம், தடுக்கக்கூடிய கூட்டம். பாக்கி எல்லாம் எந்த கூட்டம் அமைதியாக இருந்தார்களோ, மௌனமாக இருந்தார்களோ, ஒதுங்கி போனார்களோ, அந்த கூட்டமும் செய்யக்கூடிய தவறு செய்யக்கூடிய மீன் பிடிக்கக்கூடிய கூட்டமும் குரங்காய் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மாற்றினான் என்று திருக்குர்ஆனினுடைய ஒரு வரலாறு. இந்த வரலாறுகள் நமக்கு சொல்லித் தருகிறது, பூமியில் ஒரு தப்பு நடந்தால், பூமியில் ஒரு கெட்டது நடந்தால் நாம் தட்டி கேட்க வேண்டும், நாம் தடுக்க வேண்டும். தடுக்கவில்லையானால் நாம் உண்டு, நம்முடைய வேலை உண்டு, நம்முடைய எல்லை உண்டு என்று இருந்துவிட்டால் பின் விளைவு வரும் பொழுது அந்த பின் விளைவு எல்லாரையும் ஒட்டுமொத்தமான சமுதாயத்தின் மீது அந்த பாயும், அந்த ஆபத்து பாயும் என்று வரலாறு நமக்கு சொல்லித் தருகிறது. ஃபிரௌனினுடைய வரலாறு நாம் அடிக்கடி கேள்விப்படுகிறோம். மிக மோசமான அரசன், லட்சக்கணக்கில் கொலை செய்தான் ஃபிரௌன். ஒரு கொடூரமான கொலை செய்யும் பொழுது யாருமே முன் வராத போது ஒருவர் முன் வந்து கேட்டார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த அவருடைய பேச்சுவார்த்தை திருக்குர்ஆனில் பதிவு செய்கிறான். அத்தக்துலூன ரஜுலன் அன் யகூல ரப்பி அல்லாஹ், ஒருவன் என்னுடைய ரப்பு அல்லாஹ் என்று சொல்வதற்கு நீங்கள் கொள்வீர்களா? ஃபிரௌனிடம் கேட்கிறார்கள். ஃபிரௌன் நான் தான் ரப்பு என்று சொல்லிக் கொண்டு ஊரே திரிந்து கொண்டு இருந்தான். அந்த சமயத்தில் ஒருவன் முதல் முன்னாடி வந்து தைரியமாக கேட்கும் பொழுது அவனுடைய தைரியத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருக்குர்ஆனில் பதிவு செய்து முதலில் அவரை பாராட்டுகிறான். யாருமே முன் வராத போது இவர் முன் வந்து இப்படி கேட்டார்கள். அத்தக்துலூன ரஜுலன் அன் யகூல ரப்பி அல்லாஹ், ஒருவன் என்னுடைய ரப்பு அல்லாஹ் என்று சொல்வதற்கு நீங்கள் சொல்வீர்கள், நீங்கள் கொள்வீர்களா என்று கேட்டார்கள். ஆரம்ப காலம் எங்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக வருகிறார். காஃபிர்கள் எல்லாம் அழிக்கும் பொழுது உடல் பூரா ரத்த காயத்தில் இருக்கும் பொழுது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஓடி வருகிறார்கள். ஓடி வந்து மக்காவினுடைய காபிர்களை பார்த்து சொன்னார்கள். அதே வார்த்தை ரிப்பீட், அதே வார்த்தை திரும்பி கேட்கிறார்கள். அத்தக்துலூன ரஜுலன் அன் யகூல ரப்பி அல்லாஹ், நாங்கள் என்னுடைய ரப் அல்லாஹ் என்று சொல்வதற்கு நீங்கள் எங்களை அழிப்பீர்களா, எங்களை கொல்வீர்களா? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்பார்கள். அந்த வேகம், அந்த துணிச்சல், எல்லா மனிதர்களுடைய உள்ளத்தில் இருக்க வேண்டும். ஒரு தவறு நடக்கிறது, நமக்கு எதற்கு வம்பு என்று ஒதுங்கி போகக்கூடாது. நாளுக்கு நாள் இந்த நாளுக்கு இந்த மனப்பான்மை குறைகிறது. சமீப காலத்தில் ஒரு பஞ்ச் டயலாக் கூட மக்கள் பேசுவாங்க, நமக்கு எதுக்குடா இந்த வம்பு, நாம் உண்டு நம்முடைய வேலை உண்டு, ஒதுங்கி போயிடலாமே, இந்த பிரச்சனையில் நாம மாட்டிக்க கூடாது என்று சொல்லக்கூடிய காலம் இது. ஆனால் மார்க்கம் குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு வலியுறுத்தி சொல்லுகிறது, ஒரு தவறு எங்கே நடந்தாலும், ஒரு குற்றம் நடந்து கொண்டு இருக்கும் பொழுது மௌனமாக இருக்கக்கூடாது, அமைதியாக இருக்கக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அஸ்ஸாகிது அனில் ஹக்கி மினஷ் ஷைத்தான், ஒரு சத்தியத்தை சொல்லாமல் இருப்பவன் ஊமை ஷைத்தான். ஒரு சத்தியத்தை சொல்லாமல் இருப்பவன் ஊமை ஷைத்தான். ஷைத்தான் போலவே அவனுதான். ஒரு சத்தியத்தை பார்த்து அது பேச வேண்டும், மறுக்கக்கூடாது. நீங்கள் ஏன் இப்படி பேசுகிறீர்கள், நீங்கள் ஏன் இப்படி செய்கிறீர்கள், நீங்கள் செய்வது சரியில்லை, நீங்கள் நடக்கிறது முறை சரியில்லை, நீங்கள் சரியாக நடந்து கொள்ளுங்கள், நீங்கள் சரியாக காரியங்கள் செய்யுங்கள் என்று சொல்ல வேண்டும். அன்பிற்குரியவர்களே, குறிப்பாக எந்த ஒரு எந்த ஒரு துறையும் பேசுவதில்லை, பொதுவாக பேசுகிறேன். இன்றைய காலகட்டத்தில் எல்லா ஊர்களிலும் ஒவ்வொரு தெருகளிலும் அந்தந்த பிரச்சனைகள், சின்ன சின்ன சில சில சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்ன விவாதங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. அவையெல்லாம் பார்த்து நாம் எதிர்குரல் கொடுக்க வேண்டும். நீங்கள் ஏன் இப்படி செய்கிறீர்கள், ஒழுங்கா இருக்கலாமே, நல்லது செய்யலாமே. ஆனால் இன்றைக்கு விலகி போகக்கூடிய ஒரு கலாச்சாரம் நாம் பார்க்கிறோம். நாம் உண்டு நம்முடைய வேலை உண்டு என்று ஒரு கலாச்சாரம் பார்க்கிறோம். நம்முடைய மார்க்கம் நமக்கு வலியுறுத்தி சொல்லுகிறது, துனியாவில் எந்த மூலையில் ஒரு முஸ்லிம் வாழ்ந்தாலும் வாழும் காலத்தில் ஒரு தவறு நடந்தால் அந்த தவறு தட்டி கேட்பது மார்க்கம் வலியுறுத்தி சொல்லுகிறது. நன்மையான காரியங்களிலிருந்து மக்களுக்கு ஊக்குவிப்பது, தவறான காரியங்களிலிருந்து மக்களுக்கு தடுப்பது ஒரு முஸ்லிம் மீது கட்டாய கடமை. ஆனால் இன்றைக்கு நன்மையினுடைய விஷயத்தில் மக்களுக்கு அழைக்கக்கூடிய அந்த தஅவத்துகள், மக்களை அழைக்கக்கூடிய அந்த வேலைகள், பணிகள் நாம் நிறைய பார்க்கிறோம், நிறைய கூட்டம் நாம் பார்க்கிறோம். நீங்கள் இப்படி செய்யுங்க, அப்படி வாங்க, அப்படி செய்யுங்க, இந்த கூட்டம் நல்லா இருக்குது, நீங்க எந்த கூட்டத்துல வந்து சேர்ந்துக்கீங்க, அந்த கூட்டத்துல நீங்க இருக்காதீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய கூட்டம் இன்றைக்கு நிறைய. ஆனால் ஒரு தவறு தட்டி கேட்கக்கூடிய கூட்டம் இன்றைக்கு இந்த காலகட்டத்தில் ரொம்ப குறைவு. அது நாளுக்கு நாள் குறைகிறது. இந்த மனப்பான்மை பார்க்க முடியவில்லை. மார்க்கத்தினுடைய ஒரு அங்கம், மார்க்கத்தினுடைய அடிப்படையான விஷயங்களில் ஒன்று.
இன்ஷா அல்லாஹ் மீதி உள்ள விஷயங்கள் அடுத்த ஜும்மாவில் நாம் அறிவோம். அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கிறோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எல்லோருக்கும் நன்மையான காரியங்களை செய்யக்கூடிய தௌஃபீக் செய்வானாக. ஹராமான காரியங்களை, கேடான காரியங்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் விட்டு நம் எல்லோருக்கும் பாதுகாத்து தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.